அயோத்தி வனத்தில் தினமும் ராமநாமத்தை ஜெபிக்கிற ஒரு முனிவர் அடிபட்டு கிடந்த கிளியை காப்பாற்றி கூண்டில் வச்சு வளர்த்துட்டு வந்தார். அவர்கிட்ட ராமநாமத்தை கற்றுக்கிட்ட கிளியும் தினமும் ராமநாமத்தை உச்சரித்து வந்துச்சு. ஒரு முறை முனிவர் தன்னோட குருவை சந்திக்க கிளம்புறாரு. அவரை பார்த்த கிளி, ராமநாமத்தை சொன்னால் எல்லா நன்மைகளும் கிடைக்கும்னு சொன்னீங்க, நானும் தினமும் ராமநாமத்தை உச்சரிக்கிறேன், ஆனால் எனக்கு எந்த நன்மையும் கிடைக்கலையே, அது ஏன் அப்படின்னு அவர்கிட்ட கேட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லுது. குருவை சந்திச்சுட்டு திரும்பி வந்த முனிவரும் கிளியை பார்த்து, உன்னோட கேள்வியை குருக்கிட்ட நான் கேட்டதும் அவர் அப்படியே மௌனமாகிட்டாரு அப்படின்னு சொல்கிறாரு. இதை எதிர்பார்க்காத கிளியும் பதில் எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருக்குது. அடுத்த நாள் கிளி கூண்டில் இறந்து கிடக்குது. அதை பார்த்து வருத்தப்பட்ட முனிவர் அதை எடுத்து மரப்பொந்தில் வச்சு மலர்கள் தூவி ராமநாமத்தை ஜெபிக்கிறாரு. அப்போ கிளி பறந்து மரக்கிளையில் போய் உக்காருது. அதை பார்த்த முனிவர், கிளியே நீ என்னை ஏமாத்திட்டியா அப்படின்னு கவலையோடு கேட்குறாரு. அதை கேட்ட கிளி, இல்லை முனிவரே, ஞானி அறிவுறுத்திய தத்துவத்தை நான் புரிஞ்சுக்கிட்டேன். இறைவனோட நாமத்தை சொன்னால் மட்டும் போதாது, அது நம்ம ஆத்மாவோட கலக்கணும். அதைப்படி ராமநாமத்தில் நான் ஆத்மார்த்தமாக கலந்திருந்தேன், மயக்க நிலையில் இருந்தேன். அதை நீங்கள் தவறாக புரிஞ்சு நான் இறந்ததாக எண்ணி என்னை இந்த மரப்பொந்தில் வச்சிங்க அப்படின்னு சொல்லுது. அதை கேட்ட முனிவர், என்னோட குரு சொன்ன தத்துவம் எனக்கு ஏன் புரியலை அப்படின்னு கிளியை நோக்கி கேட்குறாரு. அதுக்கு கிளி, சர்வமும் அவன்தான் அப்படின்னு தெரிஞ்ச நீங்கள் தானாகவே எனக்கு ஏன் விடுதலை தரலைன்னு கேட்டுட்டு கிளி பறந்து போகுது. ஆமாங்க, இறைவனோட நாமத்தை வாயால் சும்மா சொன்னால் மட்டும் போதாது, அது நம்ம ஆத்மாவோட ஒன்றா கலக்கணும். சகல உயிரினங்களையும் இறைவன் வாசம் செய்கிறாங்கிறத தெரிஞ்சு மற்ற உயிரினங்களை அன்போடு நடத்தணும். அத்தோட அவற்றுக்கு எந்த துன்பத்தையும் நம்ம தரக்கூடாது.